தேங்காய் எண்ணெய் வந்து சரியா இருக்கும்.
நம்ம உணவுக்கு தான் எடுத்துக்கிறோங்க. அதுக்கு தான் சரியா இருக்கு, தொழிலுக்கு பத்தாதுங்க. இங்க இருக்கிறத நாங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கிறோம்.
ஐயா திருமணம் ஆயிடுச்சுங்களா? ஐயா குழந்தைங்க எத்தனை பேருங்க?
2 பேருங்க, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
ம்.
அவங்கெல்லாம் செட்டில்.
ஓகேங்க.
காலையில் பழைய சோறு குடிக்கிறோம், மத்தியானம் சாப்பாடு, அப்புறம் சாயங்காலம் 6 மணிக்கு இந்த பழங்கள் எங்கள் மருதவனத்தில் கிடைக்கக்கூடிய.
சரி, என்ன பழங்க ஐயா அது?
தண்ணீர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள். நாங்கள் நீங்களும் சாப்பிடலாம், சாப்பிடுங்க.
அவருக்கு கொண்டு கொடுங்கய்யா.
நல்லா இருக்கு, சாப்பிடுங்க.
அருமையாக இருக்குங்கய்யா. நீர் சத்து அதிகமாக இருக்க மாட்டேங்குங்களா இதில்?
ஆமாங்க. மண்ணே கிடையாதுங்க, மண் கொட்டி மரம் வச்சிருக்கிறது. இது பலா மரம்ங்க, இது பலா. இந்த பக்கம் எடுத்துட்டீங்கன்னா ஜம்பு நாவல், இது ஜம்பு நாவல், இது சீதா, இது முள் சீதா. கேன்சருக்கெல்லாம் சாப்பிட்றது. இலைகளை சாப்பிட்டாவே போதுங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வருவாங்க, கொடுப்போம்.
இது நாவல் தானுங்க?
ஆமாங்க, நாவல்.
நாவல்.